அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar. 7/7/2024 அருமையான குரோதி வருடம் ஆனி மாதம் 23ஆம் நாள் உலக சாக்லேட் தினம். இந்த 7/7ன்னு ஒன்று நண்பர்களே, 7/7/2007 தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இந்த நாள் வந்து அன்றைய இளைஞர்களாக இருந்தவர்கள், நம்மளும் அன்னைக்கு இளைஞர்களாக தான் இருந்தோம். இப்போ தான் நினச்சி பார்த்தா வயசாகி போச்சு. 7/7/7 அன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க, அந்த அன்னைக்கு பிளான் பண்ணி குழந்தை பெற்றவங்க, அந்த 8ஆம் தேதி பேப்பரில் அப்படி பார்க்குறோம், நேற்று வந்து அமெரிக்காவில் இப்படி திருமணம் செய்து கொண்டார்கள், இங்கே வந்து சிசேரியன் குழந்தை பிறந்தது அப்படிலாம் அப்படி ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். காலம் என்னமோ இப்படியே இருந்துரும் அப்படின்னு நினச்சிட்டோம். 7/7/7 அப்போலாம் ரொம்ப வயசு பையன் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்த காலம். அதை வந்து டக்குன்னு இன்றைக்கி வந்து ஞாபகத்துக்கு வந்துச்சு, உங்களோடு பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ஏன்னா அன்றைக்கி தென்னரசாக இருந்த காலம், ரொம்ப ஜாலியாக இருந்த நாட்கள் அதெல்லாம். உலகமே நமக்காக தான் படைக்கப்பட்டது அப்படின்னு நினச்ச காலம் அது. ஆண்டவன் படைச்சான், எங்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக நான் இருந்த காலம் அது. மறக்க முடியாத நாட்கள். டக்குன்னு 7/7 பார்த்தோன்னே எனக்கு நேராக 2007க்கு போயிடுச்சு. உலக சாக்லேட் தினம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு சாக்லேட்டை வாங்கி அன்பாக பரிமாறுங்கள். பல்லில் ஓட்டை விழாத சாக்லேட்டாக வாங்கி கொடுங்கள். குழந்தைகளுக்கு நிறைய சாக்லேட் சாப்பிட்டா பல்ல ஓட்டை வருது. அதனால் கொஞ்சமாக சாக்லேட் வாங்கி நிறைய சந்தோஷமாக இருங்க. சுதந்திர போராட்ட வீரர் இரட்டைமலை ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய பிறந்த தினம். இன்னைக்கெல்லாம் யாருன்னே தெரியாமல் போயிடுச்சு இல்லையா, எதுக்கு போராடினாங்கன்னே தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் ஒரு நிமிடமாவது அந்த ஆன்மாவை நினைத்து பாருங்கள். அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்து நமக்காக போராடியவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நமக்காக இப்போ ஒருத்தர் போராடிட்டு இருக்காரு, அவருக்கும் பிறந்த நாள் தான். ஏன்னா தலை தோனி அவர்களுடைய பிறந்த நாள். பல பேர்த்துக்கு பிடிச்ச தலைவர் இல்லையா? தோனினா எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். இரட்டைமலை சீனிவாசன் யாருக்கா தெரியுதா? இதுதான் நம்ம நாட்டோட நிலைமை, நம்மளுடைய மெமரி பவரோட நிலைமை. அதை நான் குறை சொல்லவில்லை, தயவு செய்து வளர்த்து கொள்ளுங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். திரு தோனி அவர்கள் வாழ்க்கையில் நல்ல வளம் பெற்று இன்னும் மகிழ்வோடு பல்லாண்டு அவர் வாழணும்னு எல்லா ரசிகர் சார்பாகவும் நம்ம அவரை வாழ்த்துறோம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான ஞாயிற்றுக்கிழமை, சந்திர தரிசனம், மாலை சுபமுகூர்த்த தினமும் இன்றே. அதிகாலை 5:06 வரைக்கும் வளர்பறை பிரதமை, அதன் பின்பு வளர்பறை தொகுதியை திதி. அதிகாலை 5:52 வரைக்கும் புனர்பூசம், அதன் பின்பு பூசம். அதிகாலை 3:41 வரைக்கும் வியாக்காதம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு ஹர்சனம் நாமயோகம். ஹர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி. அதிகாலை 5:06 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு மாலை 5:25 வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு கௌலவ கரணம் சனி பகவான். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தேய்ச்ச ரெக்கார்டே தான். ஆனால் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது நம்ம கடமையாக இருக்குது. மாலை நேரத்தில் கொஞ்சம் ஓய்வாக இருந்தீங்கன்னா போய் அது கூட பாருங்கள். ஓய்வாக இருந்தீங்கன்னா தான் சொல்கிறேன், கட்டாயமாக போய் பாருங்கன்னு நான் சொல்கிறதில்ல. 4:30 to 6 Rahu காலம். வழிபடாத புத்துக்கு பால் ஊற்றுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ராகு திசை நடப்பவர்கள். அதே போல துர்க்கை அம்மனை வழிபடுங்கள், காலபைரவரை வழிபடுங்கள், சண்டிகேஸ்வரரை வழிபடுங்கள், சட்டநாதரை வழிபடுங்கள். குறிப்பாக ராகு கேது பூஜை நடந்தால் வழிபடுங்கள். திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் பக்கத்தில் மாதேஸ்வரர் ஆலயத்தில், சோலாபுரி அம்மன் மாதேஸ்வரர் ஆலயத்தில் நீங்கள் வந்து ராகு கேது பூஜையில் கலந்து கொள்ளலாம். தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் ராகு கேது ஒரே கல்லால் செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோவில் அது. பாலாபிஷேகம், தேனாபிஷேகம் எல்லாமே சிறப்பாக நடைபெறும். என்ன வேண்டுமானால் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆலய அர்ச்சகர் கமல தியாகராஜன் மிக சிரத்தையாக செய்வார் அந்த பூஜையை. நான் பல முறை அந்த பூஜையில் கலந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் வேற ஏதேனும் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக அந்த கோயிலில் போய் கலந்துக்குங்க. வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி.
முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேளை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க திங்கட்கிழமை எப்படி இருக்கிறது அப்படின்னு தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.